வணக்கம், நான் ஹீலர் PriyaVijay பேசுகிறேன். PriyaVijay Acu Centre இருந்து. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிளௌகோமா கண் அழுத்த நோயின்னு இருக்கு இல்லையா? ஸோ இதற்கு வந்து காரணம் என்ன அண்ட் அதோடைய தீர்வு என்னன்றது வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிளௌகோமா அப்படின்னு சொல்லப்படுற அந்த கண் அழுத்த நோய் அப்படின்றது கண்களில் ஏற்படுற அழுத்தம். ஸோ இதனால என்ன ஆகும்னா, அங்கே போகிற இப்போ எப்படி ரத்த அழுத்தம் சொல்கிறோம் இல்லையா, ஸோ ஹார்ட்டோட அந்த பம்பிங்கிறதுனால பிரச்சனையாகுதுன்ட்டு. ஸோ அந்த போல தான் வந்து இந்த கண்களுக்கு செல்லக்கூடிய அந்த ரத்த ஓட்டம் வந்து அந்த அங்கே இருக்கிற நரம்புகளில் ரொம்ப அந்த ஃபோர்ஸாக போய் ப்ரெஷரைஸ்ட் ஆகிறது தான் வந்து இந்த நரம்புகளை வந்து பாதிச்சு கண் அழுத்த நோய் அப்படின்னு வந்து சொல்றது. ஸோ இது ஏற்படும் போது வந்து பார்த்தோம்னா கண்கள் வந்து பாதிக்கப்படும், அதாவது பார்வையில வந்து குறைபாடு ஏற்படுறதோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஸோ இந்த கண் அழுத்த நோய், இந்த கிளௌகோமா அப்படின்றதுக்கு காரணங்கள் வந்து பார்த்தோம்னா, ரொம்ப சில பேருக்கு வந்து அந்த ரத்த ஓட்டம் உடம்புல வந்து பிரச்சனையா இருக்கிறது, இல்லைன்னா ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்கிறது, கண்ணுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் வந்து கொடுக்கறது, அதாவது மொபைல் ஃபோனோ லேப்டாப்போ ரொம்ப நேரம் வந்து ஸ்டேர் பண்ணுறது, ஈவன் புக்ஸாக இருந்தால் கூட வந்து பார்த்தோம்னா ரொம்ப நேரம் படிக்கிறது. புக்ஸு படித்தா கூட அட்லீஸ்ட் பரவாயில்ல, நம்ம புக்கில் இருந்து எந்த ஒரு அன்வான்ட் ரேஸ் வந்து வரப்போகிறதில்ல. பட் மொபைல் ஃபோன், லேப்டாப் அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அதுலேருந்து வர ரேடியேஷனுமே வந்து பாதிக்கும். கண்களுக்கு முக்கியமாக வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுக்காம இருக்கணும், ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்கிறது இது எல்லாமே வந்து இல்லாமல் இருக்கணும். ஸோ இந்த கண்ணழுத்த பிரச்சனைக்கு குளுக்கோமாக்கு வந்து தீர்வு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு அக்குப்ரெஷர் புள்ளி. இந்த புள்ளி வந்து எங்க இருக்குன்னா, நம்மளுடைய கண்கள் வந்து இங்கே வந்து ஜாயின் ஆகுது இல்லையா, கண் வந்து இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது, இங்கே முடியுது. ஸோ இந்த ஸ்டார்ட் ஆகிற இடம் இந்த மூக்கை ஒட்டி ஒரு சின்ன பள்ளம் இருக்கும். இதுதான் வந்து ஒரு லேண்ட்மார்க் மாதிரி வச்சுட்டு இங்கே இருந்து, அதாவது இங்கே இருந்து ஸ்ட்ரெயிட்டாக போகக்கூடாது, இந்த கண்கள் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, இதை ஒட்டி ஒரு சின்ன ஒரு பள்ளம் இருக்கும், அங்கிருந்து ஒரு நேர்கோடு வரைஞ்சிங்கன்னா நம்மளுடைய புருவத்துல வெட்டுப்படுற இடம், அதாவது புருவ கார்னர். சில பேர் தப்பா வந்து புருவ கார்னர்ல கொடுப்பாங்க, அது கரெக்டான லொக்கேஷன் இல்லை. இங்கே இருந்து இப்படி உள்ளுக்குள்ளேருந்து நேராக வரும்போது புருவத்துக்கு கொஞ்சம் தள்ளியே இந்த புள்ளி இருக்கும். இதை வந்து எப்படி நீங்கள் அக்குப்ரெஷர் வந்து பண்ணணும்னா, உங்களுடைய ரெண்டு கைகள் வச்சுக்கலாம், ரெண்டு கண்களுக்குமே வந்து இந்த மாதிரி கிளாக் வைஸ் ஒரு 21 டைம், ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 21 டைம், கிளாக் வைஸ் ஒரு 21 டைம். இதை clock wise anti clock wise தான் பண்ணணும்னா அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து வெறும் இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனே 1 மினிட் பண்ணலாம். பட் ஒரே பொசிஷன் இல்லாமல் ஒரு clock wise and anti clock wise வந்து கொடுக்கும்போது நல்ல அந்த புள்ளியை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப வந்து உதவும். இந்த புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா UB2 urinary bladder, சிறுநீரக சக்தி ஓட்ட, சிறுநீரகம் இல்லை சிறுநீர் பை சொல்கிறோம் இல்லையா, அந்த சக்தி ஓட்ட பாதையுடைய ரெண்டாம் புள்ளி. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு 1 to 2 minutes கூட அக்குப்ரெஷர் டெய்லியுமே காலையில் மாலையில் வந்து பண்ணலாம். எந்த ஒரு அக்குப்ரெஷர் புள்ளி பண்ணுறீங்கனாலுமே ஒன்று வெறும் வயிற்றுல பண்ணலாம், இல்லைன்னா சாப்பிட்டு 1 hour வந்து கழிச்சு வந்து பண்ணலாம். ஸோ இதை நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது வந்து நல்ல சேஞ்சஸ் வந்து உருவாகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குளுக்கோமாவால் நிறைய பேர் வந்து இந்த ப்ராப்ளமால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு இயற்கையான தீர்வாக வந்து இது அமையும். ஸோ அதே மாதிரியே வந்து நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் மறக்காமல் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். வாழ்க வளமுடன். நன்றி.